டேய் எட்ரா கையா. உங்களுக்கு எல்லாம் அறிவே கிடையாதா? எதுக்குடா அப்படி பொண்ணுங்களை போட்டு டார்ச்சர் பண்றீங்க? உங்களுக்கு மட்டும் பிடிச்சா போதுமா? எங்களுக்கு பிடிக்க வேண்டாமா? பிடிக்கலன்னு சொன்னா ஃபோர்ஸ் பண்றது, ஒத்துக்கலன்னு ஆசிட் ஊத்துறது, இல்ல படிப்பை கெடுப்பேன், லைஃபையே கெடுப்பேன்னு மிரட்ட வேண்டியது. இது பாரு, உன்னை எனக்கு சுத்தமா பிடிக்கல. பிடிச்ச மாதிரி நடிச்சேன். என்னோட படிப்பை கெடுத்துருவியோங்கிற பயத்துலதான் அப்படி செஞ்சேன். உன்னால என்ன செய்ய முடியுமோ செஞ்சுக்கடா. வாடி போலாம்.
கார்த்திகா, ஒரு நிமிஷம். வேண்டான்னு சொல்றவள விடாம துரத்த நான் ஒன்னும் வில்லன் கிடையாது. விருப்பப்பட்டா யாரா இருந்தாலும் விடக்கூடாது. வேண்டான்னு சொன்னா விபச்சாரியா இருந்தாலும் தொடக்கூடாது. பிடிக்குதுன்னு சொன்னா உன் பின்னாடி வந்தேன், இப்ப பிடிக்கலன்னு சொல்ற நான் போயிடுறேன். மத்தபடி நீ சொன்ன மாதிரி எல்லா ஆம்பளையும் ஆசிட் பாட்டில கையில வச்சுக்கிட்டே சுத்திட்டு இருக்க மாட்டாங்க. ஆம்பளைங்களை அலைய விடுறதே உன்ன மாதிரி பொம்பளைங்க தாண்டி. வெளிநாட்டுக்காரன் இந்தியாவை ஏன் மதிக்கிறான் தெரியுமா? நம்ம நாட்டு பொம்பளைங்களாலதான். அந்த பொம்பளைக்கு மதிப்பு அவங்களோட கற்பு. அந்த கற்புன்றது அவங்க உடம்புல மட்டும் இல்ல, அவங்க வார்த்தையிலயும் இருக்கு, அவங்க கண் பார்வையிலயும் இருக்கு. எப்ப நீ என்கிட்ட I love you சொன்னியோ அப்பவே நீ என் பொண்டாட்டி ஆயிட்ட. உனக்கு எவன் தாலி கட்டினாலும் அவன் உனக்கு செகண்ட் ஹேண்ட் தாண்டி. Good bye.
டேய், ஒரு வார்த்தை சொன்னாலும் திருவார்த்தையா சொல்லிவிட்டாடா.